இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் ஏப்ரல் பனிரெண்டு. ஜீவ பலியான சமர்ப்பணமே புத்தியுள்ள ஆராதனை. சொந்த மகன் ஈசாக்கையே பலி செலுத்தும்படி அழைத்த அந்த கடினமான அழைப்பை போன்று உங்களை தேவன் எப்போதாவது அழைத்திருக்கிறாரா? அல்லது எல்லா நேரங்களிலும் ஆறுதல் செய்யும் வாக்குத்தத்தங்கள் மாத்திரமே உங்கள் செவிகள் கேட்டதா? ஆஸ்வால்டு சேம்பர்ஸ் என்ற பக்தன் கூறும்போது, கடினமான செயலுக்கு அழைக்கும் தேவனுடைய குரலை நாம் கேட்டதே இல்லை என்றால் இதுவரை தேவன் நம்மோடு பேசியதாக எண்ணிக்கொண்டதும் சந்தேகத்துக்குரியதே ஆகும் என அவர் கூறினார். ஆனால் ஆபிரகாமோ கேட்பதற்கு காதுள்ளவனாய் இருந்தான். அவன் இருதயம் தேவன் கட்டளையிடும் எதற்கும் கீழ்ப்படிந்திட விருப்பம் கொண்டதாகவே இருந்தது. ஆகவே கட்டளையை பெற்றவுடன் அதிகாலமே தேவனுக்கு கீழ்ப்படிய துரிதம் அடைந்தான். தன் வயது முதிர்ந்த பக்தனிடம் தேவன் இவ்வாறு பேசிய அந்த ராத்திரியை அவன் எவ்வாறு கழித்தான் என வேதம் கூறவில்லை. இருப்பினும் அந்த ராத்திரியில் அவன் தூங்கியிருக்க மாட்டான். அந்த ராத்திரியில் அவன் அடிக்கடி எழுந்து சென்று நித்திரையிலிருந்த தன் செல்ல மகனை மீண்டும் மீண்டுமாய் பரிதாபத்தோடு பார்த்து வந்தான். பொழுது விடிந்ததும் தன் மகனுக்கு ஆபிரகாம் செய்யப்போகிற செயலை எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்திருப்பான். அந்த தள்ளாத வயதில் தன் மகனை பலி செலுத்த வேண்டியிருப்பது ஆபிரகாமின் உள்ளத்திற்கு எத்தனை பாரமாயிருந்திருக்க வேண்டும். என்ன விலைக்கிரயம் செலுத்தியாகிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்திட அவன் முழு மனதாய் இருந்தான். சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக ஊர் தேசத்திலிருந்து தன்னை தேவன் அழைத்த போது கலப்பையில் வைத்த தன் கையை இப்போது எடுத்துவிட்டு திரும்பி பார்க்க துளியும் அவன் விரும்பவில்லை. அதற்கு பதிலாக அவன் கூறியது என்ன தெரியுமா? தேவா, நான் திரும்பி பார்க்காதிருக்க கிருபை தாரும். நான் பிடித்த கலப்பையின் கைப்பிடி கண்ணீரால் நனைந்து விட்டது. கலப்பையின் கொழுவும் துரியேறி தேய்ந்து போனது. ஆகிலும் என் தேவனே, திரும்பி பார்ப்பது மட்டும் எனக்கு வேண்டாம். தயவு கூர்ந்து கிருபை பொழிந்து என்னை ஆண்டு கொள்ளும் என்றே அவன் வேண்டி நின்றான். தான் தேவனை தொழுது கொள்ளப் போவதாகவே அவன் கூறி சென்றான். ஆ, இங்குதான் நாம் தொழுது கொள்ளுதலின் உண்மையான அர்த்தத்தை ஓரளவு விளங்கிக் கொள்ள முடிகிறது. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, உமக்கு உகந்த பலி எங்களை ஜீவபலியாய் சமர்ப்பிக்கும் பலியே என அறிந்து கொண்டோம். இந்த மெய்யான ஆராதனை எங்கள் வாழ்வில் நாள்தோறும் தொடர கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.